நடைபெற்று வரும் ராம நவமி விழாவின் சிகர நிகழ்ச்சியாக கோவில் கருவறையில் வீற்றிருக்கும் பாலராமர் சிலை நெற்றியில் சூரிய ஒளிக்கதிர் விழும் அபூர்வ நிகழ்வு இன்று நடைபெறவுள்ளது. அயோத்தியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ராமர் கோவிலில் இன்று அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். ஆண்கள், பெண்கள் என பலரும் பேரணி போல் வரிசையாக சென்று பாலராமரை பயபக்தியோடு தரிசனம் செய்து வருகின்றனர். அப்போது ராமர் சிலைக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் என பக்தி முழக்கம் எழுப்பினர். அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்பட்ட பிறகு நடைபெறும் முதல் ராம நவமி விழா இது என்பதால் இதில் ஏராளமானவர்கள் பங்கேற்றுள்ளனர். ராம நவமி விழாவை பக்தர்கள் காணும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பிரம்மாண்ட எல்இடி திரைகள் அயோத்தி முழுவதும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் விழாவை ஒட்டி கோவில் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்களுக்காக குடிநீர், பேருந்து வசதி, பாதுகாப்பு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை உத்தரப்பிரதேச அரசு சிறப்பாக செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ராம நவமி விழாவின் ஒன்பதாவது நாளான இன்று முக்கிய நிகழ்வாக கோவில் கருவறையில் உள்ள பாலராமரின் சிலையின் நெற்றியில் சூரிய ஒளிக்கதிர் விழும் அபூர்வ நிகழ்வு நடைபெறவுள்ளது.